மேதாவி பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த காணொளியில் பார்க்க போகிற பகுதி சங்க கால விழாக்கள். சங்க காலத்தில் கொண்டாடப்பட்ட அந்த விழாக்களை குறித்து தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். இந்த காணொளியில் உள்ள இந்த கருத்துகள் போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாகக்கூடிய Pg TRB, Ug TRB, இன்னும் College TRB, அதிலும் College டிஆர்பியில் கட்டுரை வடிவிலான அந்த வினாக்களுக்கு இந்த பகுதி மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்முடைய மேதாவி சேனலை முதன் முதலாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. நாம் இப்போ காணொளிக்குள்ளே போகலாம் வாங்க. மக்களுடைய வாழ்க்கை முறையில் விழாக்கள்னு சொல்லக்கூடியது ஒரு முக்கியமான ஒரு பண்பாடாக காணப்படுது. அதிலும் நாம் இப்போ கொண்டாடுகின்ற பல்வேறுபட்ட விழாக்கள் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே நம்முடைய முன்னோர்கள், அதாவது தமிழர்கள், இந்த விழாவை கொண்டாடி இருக்காங்க. இதை பற்றிய குறிப்புகள் நாம் சங்க இலக்கியத்தில் பார்க்க முடியுது. அந்த விழாக்களை குறித்து தான் பார்க்க போகிறோம். முதல்ல கார்த்திகை விழா, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கார்த்திகை திருநாள் விழா. இந்த கார்த்திகை விண்மீனை நற்றிணை என்கின்ற நூல் அருமீன் என்று சொல்லுது.
கார்த்திகை விண்மீனை அருமீன் என்று சொல்லக்கூடியது நற்றிணை என்கின்ற நூல்.
அதே போல் கார்த்திகை திங்களை அதே நற்றிணை நூல் அறஞ்செய் திங்கள் என்று சொல்லுது. அதே நற்றிணை நூல் கார்த்திகை திங்களை அறஞ்செய் திங்கள் என்று சொல்லுது. அதே போல் அந்த கார்த்திகை திருநாளில் வீடுகளில் அந்த தெருக்களில் எல்லாம் ஒளி விளக்குகளை ஏற்றி அந்த வீடுகளை அழகுபடுத்தி இருக்கிறாங்க. இந்த குறிப்பை நமக்கு சொல்லக்கூடிய அந்த நூல் அகநானூறு. அப்போ அருமீன் என்று சொல்லக்கூடியது நற்றிணை என்கின்ற நூல். அதே போல் அந்த கார்த்திகை திங்களை அறஞ்செய் திங்கள் என்று சொல்லக்கூடியது நற்றிணை. அதோட அந்த கார்த்திகை திருநாளில் வீடுகள் தெருக்கள் எல்லாம் அழகு பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக விளக்குகளை கொண்டு அழகுபடுத்தியிருக்காங்க. இதை நமக்கு சொல்லக்கூடியது அகநானூறு சொல்லுது.
அடுத்த விழா திருவோண விழா. திருவோண விழா. இந்த விழா திருமாலோடு தொடர்புடைய விழா. அதிலும் இந்த விழாவை கேரளாவில் மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. தமிழகத்திலும் கொண்டாடுறாங்க. ஆனாலும் கேரளாவில் மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா திருவோண விழா. இந்த ஓண விழாவை குறித்து நம்முடைய பத்துப்பாட்டு நூலான மதுரை காஞ்சி என்கின்ற நூல் இந்த திருவோண விழாவை குறித்து சிறப்பாக சொல்லுது. அதோட இந்த திருவோண விழா ஆவணி திங்களில் கொண்டாடி இருக்காங்க. ஆவணி திங்களில் இந்த திருவோண விழா கொண்டாடி இருக்காங்க. இந்த திருவோண விழாவின் போது வீரர்கள் நீல கச்சை அணிந்து விருந்துண்டு கழித்தார்களாம் அப்படி சொல்லப்படுது. அதோட இந்த திருவோணம் பற்றிய குறிப்புகள் இன்னும் ஆழ்வார்களுடைய பாடல்களையும் காணப்படுது. அடுத்த விழா தை நீராடல். இந்த தை நீராடல் விழா பின்னர் மார்கழி நீராட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விழாவின் போது மகளிர் காலையிலே எழும்பி ஆறு குளங்களில் நீராடக்கூடியதை இந்த தை நீராடல்னு சொல்கிறாங்க. அதை மார்கழி நீராட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த பெண்கள் தமக்கு நல்ல கணவன் கிடைக்க வேண்டும், நல்ல நல்ல பண்புடைய கணவன் கிடைக்க வேண்டும் என்று இந்த நோன்பு கடைபிடித்ததாட்டு சொல்கிறாங்க. இதுதான் பிற்காலத்தில் சமய தொடர்பு பெற்றதை ஆண்டாளுடைய பாடல்லையும் மாணிக்க வாசகருடைய பாடல்களையும் பார்க்க முடியுது. இந்த தை நீராடலை பரிபாடல் நூல் அம்பாவாடல் என்று சொல்லுது. இதே தை நீராடலை பரிபாடல் நூல் அம்பாவாடல்னு சொல்லுது. அடுத்த விழா காமவேள் விழா. இந்த விழா இளவேனில் காலத்தில் கொண்டாடப்படக்கூடியது. காமவேலுக்குரிய விழா. இந்த விழாவுக்கு இன்னொரு பெயர் வில்லவன் விழான்னு சொல்லுவாங்க. இந்த விழாவில் காமனை வேண்டி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விழா. இந்த விழாவின் போது கணவனை பிரிஞ்சிருக்கக்கூடிய அந்த பெண்கள் வருந்துவார்களாம். கணவர்களை பிரிந்திருக்கக்கூடிய பெண்கள் இந்த விழாவின் போது மிகவும் வருத்தப்படுவாங்களாம். அடுத்த விழா இந்திர விழா. உண்மையிலேயே இந்த இந்திரன் விழா புறநானூற்றில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஐங்குறுநூறில் சொல்லப்பட்டிருக்கு. இது சங்க காலத்தில் இந்த ரெண்டு நூல்கள்லையும் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக கிபி ரெண்டாம் நூற்றாண்டில் வந்த அந்த சிலப்பதிகாரமாக இருக்கலாம் அல்லது மணிமேகலையாக இருக்கலாம், அந்த நூல்கள் இந்த இந்திர விழாவை மிகவும் சிறப்புப்படுத்தி சொல்லுது. அதிலும் அந்த இரண்டு நூல்களுமே அந்த விழாவை அரசாங்க விழாவாக கொண்டாடியதாக சொல்லப்படுது. இந்த இந்திர விழாவை அரசாங்க விழாவாக இந்த கொண்டாடி இருக்காங்க. அதை சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பதிவு பண்ணியிருக்கு. இந்த விழாவை, இந்திர விழாவை தொடங்கி வைத்த அரசன் யாருன்னு பார்த்தாச்சுன்னா தூங்கையில் எறிந்த தொடித்தோள் செம்பியன். இந்த இந்திர விழாவை தொடங்கி வைத்த அந்த அரசன் யாருன்னு பார்த்தாச்சுன்னா தூங்கையில் எறிந்த தொடித்தோள் செம்பியன் சொல்லப்பட்டிருக்கு. இந்த விழா புகார் புகார் நகரோடு தொடர்புடையது. இந்த விழா புகார் நகரோடு தொடர்புடையது. இந்த விழா நடத்தப்படாததால் காவிரி பூம்பட்டினமே கடற்கோளால் அழிந்து போச்சு அப்படின்னும் அந்த நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த விழா இந்திர விழா. அடுத்த விழா திருப்பரங்குன்றத்து விழா. அடுத்த விழா திருப்பரங்குன்றத்து விழா. இந்த விழாவில் முருகன் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட அந்த மண விழாவாக கொண்டாடப்பட்டதை இந்த இந்த விழா எடுத்துக்காட்டுது. அதிலும் குறிப்பாக பாண்டிய மன்னன் தன்னுடைய பரிவாரங்களோட இந்த விழாவில் கலந்து கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விழா உள்ளி விழா. உள்ளி விழா. இந்த விழாவை கொண்டாடியவர்கள் கொங்கர்கள். இந்த விழாவின் போது கொங்கர்கள் என்ன பண்ணுவாங்களாம், இடுப்பை சுற்றிலும் மணியை கட்டி கொண்டு தெருவில் ஆடுவாங்களாம். இந்த விழாவை குறித்தும் அகநானூறு சிறப்பாக சொல்லுது. அடுத்த விழா பூந்தொடை விழா. இந்த பூந்தொடை விழா என்று சொல்லப்படக்கூடியது கலை தொடர்பான ஒரு விழா. வீரர்கள் அந்த கலை பயிற்சி தொடங்குவாங்க இல்லையா, அந்த தொடக்க விழாவாக தான் இந்த பூந்தொடை விழா காணப்படுது. அடுத்தது வெறியாட்டு விழா. வெறியாட்டு விழாவை குறித்து சங்க இலக்கியங்களில் பல்வேறுபட்ட நூல்கள் இந்த விழாவை குறித்து சொல்லுது. அதிலும் திருமுருகாற்றுப்படை மிகவும் சிறப்பாக இந்த வெறியாட்டு விழாவை குறித்து சொல்லுது. அதாவது இந்த விழாவில் வேலன் கையில் வேலை ஏந்தி ஆடுவான். இசைக்கருவிகளெல்லாம் சிறப்பாக முழங்கப்படும்.
திணையரிசி மலர்களை எல்லாம் தூவுவாங்க. ஆட்டுக்கிடாவை அறுத்து குருதியை ரத்தத்தை என்ன பண்ணுவாங்க, அந்த இதில் சிந்துவாங்க. இந்த விழாவை பற்றி திருமுருகாற்றுப்படை அழகாக எடுத்து சொல்லுது. நாம் ஓரளவுக்கு சங்க காலத்தில் காணப்படக்கூடிய அந்த விழாக்களை குறித்து பார்த்துருக்கோம். பார்த்தது அதாவது கார்த்திகை விழாவை பற்றி பார்த்தோம், திருவோண விழா, தைநீராடல் விழா, அதே போல் காமவேள் விழா, இந்திர விழா, திருப்பரங்குன்றத்து விழா, உள்ளி விழா, பூந்தொடை விழா, வெறியாட்டு விழா, இந்த விழாக்களை எல்லாம் பார்த்தோம். உண்மையிலேயே இந்த பகுதி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அதுலேயும் குறிப்பாக டிஆர்பி தேர்வுக்கு ஆயத்தமாகக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதுலேயும் காலேஜ் டிஆர்பிக்கு கட்டுரை வடிவிலான வினாவிற்கும் இது ஏற்றதாக இருந்திருக்கும். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதியவர்களாக இருந்தால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.